ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். துலாம் லக்னத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி. ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எடுக்கிறோம் அப்படின்னா, ராசியிலையும் அம்சத்துலேயும் கடகத்தில் நீச்சம் பெற்று இருக்க போகிறார் 9 நாட்கள், ஏப்ரல் 3 முதல் ஏப்ரல் 11 வரை. அதுக்காகத்தான் இந்த பதிவு. அந்த வர்க்கோத்தமம் ஆகக்கூடிய செவ்வாய் கடகத்தில் நமக்கு ஒரு நீச பலனில் இருக்கும் பொழுது, நம்மளுடைய லக்னத்துக்கு 6ஆம் இடமான மீனராசியில் சனி ராகு இந்த 2 பேருமே குருனுடைய சாரம் பெற்று பூரட்டாதி 4ஆம் பாதத்திலிருந்து அவங்களுமே கடகத்தில் அம்சத்தில் பகை பெறுகிறார்கள். அப்போ அம்சத்தில் இத்தனை கிரகமும் சேருதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இடையில புதன் சுக்கிரன் வக்கரகதியில் ஜாயின் ஆகுறாங்க. பட் இந்த 9 நாட்களில் இந்த இம்பேக்ட் வந்து இந்த சனி ராகுனுடைய இம்பேக்ட் செவ்வாய்க்கும் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? 6ஆம் இடம் 10ஆம் இடம்ங்கிற வகையில் கிடைக்கும். 6ஆம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா, அகம் சார்ந்து எடுக்கும்போது நோயாகவும் இருக்கும். அதே மாதிரி புறம் சார்ந்து எடுக்கும் பொழுது நமக்கு வேலை வாய்ப்பாக இருக்கும். சில இடங்களில் வந்து வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த வழக்குக்குண்டான ஒரு பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் நமக்கு கடன் சம்மந்தப்பட்டதையும் அது குறிக்கும். சரி, இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு பார்த்தா நம்ம ஜனன ஜாதகத்துக்கு வந்துடணும். நம்ம ஜனன ஜாதகப்படி மெயினாக செவ்வாய் கிரகம் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பில்லாமல் உபநட்சத்திர ரீதியாக நல்ல தொடர்புகள் பெற்றிருந்தால் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இத்தனை கிரகத்தும் சேர்ந்துருக்குன்னா அத்தனை வகையில் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா பல ஆஸ்பெக்டில் நிறைய டிமாண்டு கிடைக்கும். அனைத்து விதமான வகையிலையும் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலம். ஏன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்துலேயும் இருக்குது. துலா லக்னத்துக்குள்ளேயே சித்திரை நட்சத்திரம் இருக்குது. 12ஆம் இடத்துல கன்னியிலையும் அதே சித்திரை 2 பாதங்கள் இருக்குது. அப்போ நமக்கு வந்து புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல் நமக்கு வந்து தெய்வ அனுகிரகத்தை, பூர்வீக பலத்தை, தந்தை வர்க்க ஆதரவை, இரத்த சம்பந்தப்பட்ட உறவை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். பூமிக்காரகனான செவ்வாய் விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிக்கம், கட்டடத்துறைகள் சம்மந்தப்பட்ட ஆதிக்கம், ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஆதிக்கம் மற்றும் பல் மருத்துவம் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது, காவல்துறை சம்மந்தப்பட்டது, செக்யூரிட்டி சம்மந்தப்பட்டது, அதிகாரத்துவம் பெற்ற ஒரு கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கார், வர்க்கோத்தமம் அடைகிறாரு. அவருடைய திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் உருவாகும், படைபலம் அதிகரிக்கும், இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், பங்காளி வர்க்கங்கள் இதெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதே போல் கடன் கிடைக்க வேண்டிய இடத்துல கடனால் நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், ஒரு தொழிலுக்கு கடன் உபயோகப்படுத்தப்படும். ஹெல்த் இஷ்யூவில் பார்த்திங்கன்னாலும் ஹெல்த் இஷ்யூ ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டி வரும். இப்போ வேலையில் நமக்கு பதவி உயர்வு முக்கியமாக நடக்கும். இப்போ யாருக்கெல்லாம் செவ்வாய் கிரகத்தினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ நடந்ததென்றால் கண்டிப்பாக நடக்கும். எதிர்பாராத விதமாக நடக்கும். எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிற குரு போலத்தான் இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்களும் 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்களும் செயல்படுதுங்கிறத மறந்துட வேண்டாம். அந்த 8ஆம் இடம் என்பது கடின உழைப்பு, உடம்புக்கு டயர்டாக இருக்கிறது, நம்ம விருப்பப்படாத விஷயத்தை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறது, தேவையில்லாத பொருள் நஷ்டமோ தேவையில்லாத மன கஷ்டமோ ஏற்படுத்தக்கூடிய சூழலை அந்த 8ஆம் இடம் வச்சிருக்கு. அந்த நிலவில் நம்ம பார்க்கும்போது நம்ம ஜனனஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கணும். இந்த கிரகங்களில் யாராவது 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் அந்த காரகத்துவத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாயே 8 12 தொடர்பு அப்படின்னா நம்ம ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளும் நம்மளுடைய பணி நடவடிக்கைகளையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சுக்கிரன் 8 12 தொடர்பில் வந்திருந்தால் நம்ம கூட வேலை செய்கிற பணியாளர்களோ ஆண்களோ பெண்களோ நமக்கு எதிரிகளோ மறைமுக எதிர்ப்புகள் தொல்லைகளை ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நமக்கு சனி 8 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் நம்மளுடைய வேலையில் இயந்திரங்களை கையாளுறதில் நம்மளுடைய ஹெல்த்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது ஹார்டு ஒர்க்கு பண்ணதுனாலையும் சில பேருக்கு உடம்பு பாதிக்கப்படும். அது மாதிரி ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். சில பேருக்கு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும், மறைமுகமான எதிரிகள் தொல்லைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த விதத்தில் அவங்களுக்கு அதை திடீர்னு கவனிக்காமல் விட்டுட்டு திடீர்னு அந்த தாக்குதலுக்கு ஆளாகும்போது அடடா இப்படி நடந்துருச்சே, நம்மளை இப்படி சிக்க வச்சுட்டாங்களேன்னு ஒரு ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழல்களை நமக்கு மனசில் வச்சு ஜாக்கிரதையாக இருக்கும். அப்போ எல்லாமே நம்ம ஜனன ஜாதகத்தில் உள்ளே இருக்குது.
இப்போ இதே நம்ம ஜனஜாதத்தில் 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம் இப்படி தொடர்புகள் அமைந்திருந்தால் நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும், கஷ்டம் இருக்காது, எதிர்பாராத நன்மைகள் நடக்கும், எதிர்பாராத உயர்வுகள் கிடைக்கும், எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ ஒரே அமைப்பு, ஒரே ஒரு மாற்றம்தான். ஆனால் அந்த மாற்றத்தில் பல்வேறுபட்ட நபர்களுக்கு பல்வேறு வகையாக பலன் கொடுக்கறது எப்படின்னா அவங்கவங்க ஜாதகத்தில் விதி கொடுப்பினையின்படி இதெல்லாம் நடக்குது. எல்லா துலாலக்னக்காரர்களுக்கும் குரு திசை நடக்கிறவங்களுக்கும் 8ல் இருக்கிற குருவே ரொம்ப மோசத்தை பண்ணிடும்னு சொல்ல முடியாது. அவங்க ஜனன ஜாதகத்தில் அந்த குருவானவர் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் அது நெகட்டிவாக மாறும். இப்போ குரு வந்து பணம் கொடுக்குற கிரகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு. அவங்களுக்கு இந்த குரு திசை நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் குரு 8ல் வர்றதுனால எதிர்பாராத பண வரவை திடீர்னு கொடுத்துரும், நன்மைகளும் தரும். அப்போ எல்லாமே விதி கொடுப்பனை என்பது நமது ஜனன ஜாதகத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதை அனுசரித்து நீங்கள் வந்து அதை வந்து ஒரு தடவை கன்சல்ட் பண்ணி அந்த 12 பாவ அதிகாரிகளை டிரைவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரியான கோச்சாரங்கள்லையும் திசாபுத்திகள் பலன்கள்லையும் அனைத்து விதமான அடிப்படை யோக பலன்கள்லையும் நம்ம வந்து கரெக்டான தெளிவான முடிவுக்கு வந்துடலாம். நம்ம கேட்குற கேள்விக்கு கரெக்டாக சாதக பாதகத்தை தெரிவிக்கும். அதை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நம்ம ஜோதிடத்தை கரெக்டாக பயன்படுத்தி வெற்றி பெற்ற ஒரு திருப்தி ஏற்படும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.